Vazhga Nallamudan. நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பித்தப்பை கல் கரையை என்ன செய்யலாம். இந்த பித்தப்பை கல் இருந்தால் என்ன சிம்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வலது ஷோல்டர் வலிக்கும், வலது கை இது வரைக்கும் வலிக்கும், தூக்க முடியாமல் வலிக்கும், பின்னாடி முதுகு பக்கம் அந்த வலது கையை ஒட்டி முதுகு பக்கம் வலிக்கும் பார்த்தீங்கன்னா. அடுத்த சிம்டம் பார்த்தீங்கன்னா எருக்களிக்கும், என்ன சாப்பிட்டாலும் எருக்களிக்கும், மேலேயே வந்து நிற்கும், அப்படியே மேலே மேலே வரும் பார்த்தீங்கன்னா. சிலவங்களுக்கு வாந்தி ஓவர் ஆயிடுச்சு பித்தப்பை கல் அப்படின்னா வாந்தி இருக்கும், எது சாப்பிட்டாலும் வெளியே வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு முத்திரை இருக்குது. அதாவது நம்ம உடம்புல தச வாயுக்கள் பத்து வாயுக்கள் இருக்குது. இதில் உதானன் வாயு தான் இந்த பித்தப்பை கல்லுக்கு உரிய முத்திரை பார்த்தீங்கன்னா. இந்த உதானன் வாயு முத்திரை எப்படி செய்யலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, கட்டை விரல் நுனியில் நகத்து நுனி மேலே நம்ம ஆள்காட்டி விரல் நுனியை வச்சுட்டு அடுத்து நடு விரல் நுனியை அது மேலே வைக்கணும் பார்த்தீங்கன்னா. இப்படி வச்சுட்டு மற்ற ரெண்டு விரலையும் மோதிர விரலையும் சுண்டு விரலையும் நீட்டி வைக்கணும் இந்த மாதிரி. இதுதான் உதானன் முத்திரை பார்த்தீங்கன்னா. இது காலையில் ஒரு இருபது நிமிஷம், சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷம் பண்ணிங்கனாவே உங்களுக்கு செரிமானம் இது சரியாயிடும். இந்த எருக்களிக்கிறவங்க, இந்த வாந்தி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி முத்திரை வச்சாவே உங்களுக்கு சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. பித்தம் உடம்புல அதிகமாச்சு அப்படின்னாவே இந்த முத்திரை செஞ்சிங்கனாவே பித்தத்தை குறைக்கும் உடம்புல பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து இந்த முத்திரை வந்து அதாவது உங்களுக்கு செ செரிமானத்துக்கு இந்த முத்திரை நல்லாயிருக்கும். உங்களுக்கு பித்தப்பை கல் இருந்தால் உங்களால் எப்பப்போ முடியுமோ அப்போல்லாம் அந்த முத்திரையை வச்சு உட்காருங்க. ஒரு மூணு நாள் தொடர்ந்து உட்காருங்க. நீங்கள் அந்த முத்திரையை வச்சு எப்பப்போ இருக்கோ. வலி ஓவராக இருந்தால் உங்களுக்கு வாயு முத்திரை, வாயு முத்திரையை நீங்கள் செஞ்சுக்கலாம். வலி ஓவராக இருந்தால் வாயு முத்திரை உங்களுக்கு வலியை குறைக்கிறதுக்கு அது இடையில இடையில நீங்கள் பண்ணிக்கலாம் வலி ஓவராக இருந்தால். மற்றபடி பித்தப்பை கல் வெளியேற இந்த முத்திரை தான் உங்களுக்கு உதானன் முத்திரை தான் பார்த்தீங்கன்னா. இந்த முத்திரையை வச்சுட்டு உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சித்த மருந்தில் ஒரு மருந்து இருக்குது, அஷ்டசூரணம்ங்கிற ஒரு மருந்து. இந்த அஷ்டசூரணம் வந்து நீங்கள் ஒவ்வொரு வேளை சாப்பாடு முடிஞ்ச உடனேயும் அரை ஸ்பூனோ அல்லது ஒரு ஸ்பூனோ வாயில் போட்டு நல்லா உமிழ்நீரோடு சேர்த்து சுவைச்சு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு அது பிடிக்கலை அப்படின்னாக்கா ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ போட்டு ஒரு டீஸ்பூனோ போட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஒவ்வொரு வேளை சாப்பாடு முடிஞ்சோடனே அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு எருக்களிக்காது, செரிமானம் ஆயிரும், கொழுப்பு சத்து எல்லாம் கொழுப்பு நிறைந்த உணவுகள்லாம் செரிச்சிரும் பார்த்தீங்கன்னா. சிலவங்களுக்கு கொழுப்பு நிறைந்த உணவுகள் சாப்பிடும்போது எருக்களிக்கும். அப்படி இருக்கவங்க கூட இந்த அஷ்டசூரணத்தை எடுக்கும்போது அந்த அந்த இது வந்து செரிமானம் சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அதாவது நெய்யெல்லாம் சாப்பிட்டா கூட சிலவங்களுக்கு எருக்களிக்குது, எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டா எருக்களிக்குது அப்படின்னு பார்த்தீங்களா. அவங்களாம் கூட அந்த அஷ்டசூரணத்தை அந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த அஷ்டசூரணத்தை அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ வாயில் போட்டு சாப்பிட்டாங்கன்னா அந்த எருக்களிப்பு இருக்காது பார்த்தீங்கன்னா. இந்த பித்தப்பைகள் இருக்கவங்க இந்த உதானன் முத்திரையும் செஞ்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டசூரணத்தையும் ஒவ்வொரு வேளை சாப்பாடு முடிஞ்ச உடனே முடிஞ்ச உடனேயும் அஷ்டசூரணத்தையும் எடுத்துக்கிட்டாங்கன்னா பித்தப்பைக்கல் மூணு நாளில் சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அதிகபட்சம் ஒரு வாரம் தான் உங்களுக்கு, அதுக்குள்ளே சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. நீங்கள் இப்போ உங்களுக்கு பித்தப்பைக்கல் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ரேஷன் வந்து வேண்டாதது பார்த்தீங்கன்னா. இந்த பித்தப்பைக்கல் கரையை இந்த உதானன் முத்திரையும் இந்த அஷ்டசூரணத்தையும் எடுத்து பாருங்கள், உங்களோட பித்தப்பைக்கல் இருந்த இடம் தெரியாமல் போயிடும் பார்த்தீங்கன்னா.
இதை வந்து நீங்கள் இப்போ சர்ஜரின்னு நிறைய நிறைய பேருக்கு சொல்லியிருப்பாங்க, பித்தப்பையில் கல் இருக்குது சர்ஜரி அப்படின்பாங்க, வலி தாங்க முடியாமல் இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த வீடியோ அனுப்புங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உதானன் முத்திரை பார்த்துங்க. அடுத்து அஷ்டசூரணம். இது ரெண்டு மட்டுமே ஃபாலோ பண்ணாங்கனாவே போதும், அவங்க இந்த பித்தப்பை கல்லேருந்து வெளியே வந்துடலாம். இதை ஃபாலோ பண்ணி எல்லோரும் வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி.